பதினாலு வயசுனா ஒன்பதாவது படிக்கிறான்.
கொடுவாய்
ஆமாம், கொடுவாய் திருப்பூர் பக்கத்தில் கொடுவாய். அப்போ அவங்க குடும்பம் இந்த விஜய் ரசிகனை உற்சாகப்படுத்துகிறாங்க. விஜயை போல வந்துடுவார்.
பக்கத்துல த்ரிஷா, கீர்த்தி சுரேஷ்.
ஆமாம், எதையும் சொல்லி கொடுக்கக்கூடிய தகுதியை தமிழர்கள், தமிழர் தலைவர்கள் இழந்து விட்டார். மாதா என் புள்ள கரூர் ஐசியூவில் இருக்கு, திண்டுக்கல் திண்டுக்கல் ஐசியூவில் இருக்கு, இருந்தாலும் விஜயை பார்க்கறதுக்கு நான் பனையூர் வந்துட்டேன், அது செத்துதான் பொழைச்சி, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. திரைப்படத்துறை தான் இந்த மக்களுக்கான கலாச்சாரம், பண்பாடு பாடமாக இருக்கு.
பாடமா இருக்கு,
அப்போ இந்த இளைஞன் என்ன பண்ணுறான்? சிறுவன், இளைஞன்ல சிறுவன், பதினாலு வயது,
சிறுவன், குழந்தை
எனக்கு சீக்கிரம் பணம் வந்துடணும்டா, பணம் வரணும்னா நீ விஜயை பற்றி ரீல்ஸ் போடு. விஜயே இவருக்கு டெய்லி ஃபோனில் பேசுகிறாரு, மெசேஜ் போடுறாரு, பார்க்குறங்கிறாரு, கொடுவாய்க்கு வரங்கிறாரு.
மெசேஜ் போடுறாரு, உங்களை வந்து பாக்குறேன்னு இருக்கு
அவன் ஏன் பதினாலு வயசு பையன் உங்களுக்கு என்ன கலெக்டர் வேலை வாங்கி தருவானா? இல்லை ஏதாவது எஸ்பி வேலை வாங்கி தருவானா?
அதானே.
இல்லை ஏ ஏட்டையா வேலை வாங்கி தருவானா?
ஆனா ஷேர் மார்க்கெட்ன்றாங்க.
ஷேர் மார்க்கெட் உனக்கு என்ன தெரியும்? இந்த அறிவு பணம் கொடுத்தவனுக்கு வேண்டாம், அறிவே இல்லை. விஜயை பின்தொடர்கிற யாருக்குமே இதுதான் நிலைமை. விஜய் மீது பக்தி வந்தால் உன்னுடைய புத்தி உரை வெளியேறிடுச்சு.
இந்த சிறுவன் கிட்ட ஏமாந்து அவங்க பணம் கேட்டா கொடுக்க முடியாதுன்னு தைரியமா சொல்றது.
ஏன்னா அவன் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் தான் போடணும். பெற்றோர்கள் தான் இவனை குற்றவாளியாக வளர்த்தி இருக்கிறார்கள்.
நான் கார் வாங்கினதை பார்த்து பொறாமை எல்லாருக்கும் அப்படின்றாரு.
ஆமா ஆமா, கப்பலே வாங்கியிருக்கலாம், காரு சின்னதாக தான் வாங்கியிருக்காரு. அன்பே இல்லாத அன்பு.
அம்மா அப்பாவியா இருக்கு,
அப்பாவியா இருக்காங்க. கார் வாங்குவதில் மட்டும் அறிவாளியா இருக்காங்க.
அப்பாவுக்கு பைக் வாங்கி கொடுத்துருக்கா போல.
அப்பாவுக்கு பைக் வாங்கி கொடுப்பா.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Meriba paneer soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு அரசியல் விமர்சகர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் நிகழ்வு இணைகிறார்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஆன்லைன்ல பணம் சம்பாதிப்பதற்கான பல வழிமுறைகளை விளம்பரமா நம்ம பார்த்திருக்கோம். அதன் மூலமாக பலரும் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். தற்போது தமிழ்நாட்டில் இப்படி ஏமாற்றப்பட்டவர்களில் ஏமாற்றியவர்களில் குறிப்பாக பதினான்கு வயதுடைய ஒரு சிறுவனுடைய வீடியோ வந்துட்டே இருக்கு. இவர்கிட்ட நாங்க பணம் கொடுத்து ஏமாந்துட்டோம் அப்படின்றாங்க. அந்த சிறுவனும் கிட்டத்தட்ட தாவேக்காவுடைய பின்புலம் இருப்பதாக தன்னை முன்னிறுத்துகிறார். நான் மலேசியாவுக்குலாம் போயிட்டு வந்தேன், விஜயுடைய ஆடியோ லான்ச்சுக்கு பட விழாக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்லாம் சொல்றாரு. யார் இவர்? இவருடைய பின்புலம் என்னவா இருக்கு நீங்க பாத்தீங்களா?
நீங்கள் அந்த ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தை சேர்ந்த இளைஞன், இப்போ சின்ன பையன், பதினாலு வயசு.
ம் ம் ம்
பதினாலு வயசுனா ஒன்பதாவது படிக்கிறான்.
koduvai anbu.
ஆமாம், கொடுவாய்னா திருப்பூர் பக்கத்தில் கொடுவாய்.
ம் ம்
ஆமாம். இப்போ இந்த பையனுக்கு விஜய் ரசிகன்.
ரசிகன்.
ஆமாம். அப்போ அவங்க குடும்பம் இந்த விஜய் ரசிகனை உற்சாகப்படுத்துகிறாங்க.
என்னன்னு
எப்படி உற்சாகப்படுத்துறான்னா, விஜயை போல வந்துடுவ, ஆ
விஜயை போல.
இருபத்தஞ்சு வயசு ஆகும்போது நீ விஜய் இப்போ உடைய ஹீரோ.
பக்கத்துல த்ரிஷா, கீர்த்தி சுரேஷ்.
ஆமாம், விஜய் உடைய ஹீரோ நீ.
ம்
உனக்கு இப்போ ரோல் மாடல் விஜய், உனக்கு ரோல் மாடல் விஜய்.
விஜய். விஜய்க்கு ஒரு எஸ்ஏசி மாதிரி இங்க உங்க அப்பா.
ஆமாம்.
ஆமா.
அப்போ அப்பாவும் அம்மாவும் தான் இந்த இளைஞனை உற்சாகப்படுத்துறாங்க.
ம்
வழிகாட்டிகளே அப்பா அம்மா தான்.
கலெக்டர் ஆகுங்கன்னு சொல்லல, மருத்துவர் ஆகுங்கன்னு சொல்லல,
ஆஹா, விஜய் மாதிரி. ஓ, நீங்கள் சிஎம் ஆயிட்டா ஆமாம், ஒரு ஐநூறு ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஐ ஐநூறு ஐ ஐஏஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரிகள் நீ கை கட்டிட்டு நிற்பாங்க.
எல்லாரும் கீழே, ஒரு குடையின் கீழே.
இப்போ எல்லா அனைத்து இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக பொண்ணை மாப்பிள்ளை பார்க்கணுமா, எனக்கு விஜய் மாதிரி மாப்பிள்ளை பாருங்க, இப்படி இப்படி வந்துருச்சு சமூகம்.
விஜய் மாதிரி அப்படி என்ன இருக்கு அவர்கிட்ட?
மாப்பிள்ளை விஜய் மாதிரி இருக்கணும் எனக்கு. இது இங்கே எல்லாமே சினிமா தான் கற்றுக் கொடுக்குது. பேர் வைக்கிறோம்னா சினிமாவில் பார்த்து தான் பேர் வைக்கிறான்.
புடவையே சினிமா பார்த்தா வாங்குறாங்க.
ஆ வாங்குறான். ஹேர் கட்டு எனக்கு ரஜினி இந்த படத்தில் இந்த இது மாதிரி வெட்டினார்ல, அந்த மாதிரி எனக்கு முடி வெட்டு. எங்கே போய் பாப்பர் ஷாப்பில் போய் உட்காந்துட்டு ரஜினி எந்த படத்தில் இப்படி வெட்டியிருந்தாரோ அதே மாதிரி வெட்டு.
முடியலைன்னா கூட
ஆமாம் ஆமாம். பேண்ட்டை ரஜினி ஸ்டைலு, திரிஷா சேலை வந்துருச்சு.
வந்துடுச்சு. ம்
இப்போ இதே போல் இவர்களுக்கு இந்த திரைப்படத்தை தாண்டி எதையும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய தகுதியை தமிழர்கள், தமிழர் தலைவர்கள் இழந்து விட்டார்.
இழந்துட்டாங்க.
ஆமாம். நீங்கள் மாதா பிதா குரு தெய்வம், மாதா குரு தெய்வம், இந்த நாலு பேரு தான் ஒரு சமூகத்தினுடைய அடையாளம்.
பிதா குரு தெய்வம்.
மாதா அம்மா, அம்மா பெத்த பிள்ளையை தூக்கிட்டு போய் விஜய கூட்டத்தில் நசுக்கி ரெண்டு குழந்தை செத்து போச்சு. அப்போ அவ என்ன சொல்றான், நானும் செத்து இருக்கலாம், விஜய்க்காக தியாகம் பண்ணுவதற்கு தயார். இப்படி மாதாக்கள் வந்துட்டாங்க.
குழந்தைய பறி கொடுத்த அம்மா சொல்றாங்க இல்லையா?
ஆமாம். இன்னொரு மாதா, என் புள்ள கரூர் ஐசியூவில் இருக்குது, திண்டுக்கல்ல திண்டுக்கல் ஐசியூவில் இருக்குது, இருந்தாலும் விஜயை பார்க்கறதுக்கு நான் பனையூர் வந்துட்டேன், அது செத்து தான் போச்சு, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, விஜயை நான் எப்படியாவது ஒரு முறையாவது பார்த்தணும்,
ம் கருவில் பத்து மாதம் சுமந்தெடுத்த பிள்ளை ஐசியூல இருக்காங்க, உயிருக்கு போராடுறாங்க, கவலை இல்லை.
அதை பற்றி எனக்கு கவலை இல்லைன்னு அந்த அம்மா சொல்லுது. இப்போ வீடியோவில் பார்க்குறோம்.
சரி.
இப்படியான மாதாக்கள் மாதாக்கள் பூரா இப்படி ஆயிட்டாங்க.
ம்
பெற்ற குழந்தைய நாய் தூக்கிட்டு போகுது, கொண்டு போய் கள்ளக்காதலில் பிறந்த குழந்தைய நாய் தூக்கிட்டு போய் குப்பையில் போட்டுடுறாங்க.
நாய் தூக்கிட்டு போகுது குப்பையில போட்ட உடனே.
கள்ளக்காதலில் பிறந்த குழந்தைய ஆற்றுல விட்டுறாங்க.
நம்ம கழிவறையிலே கூட பார்த்தோம் இடையில.
ஆமாம், கழிவறையில் விட்டுறாங்க. தமிழருடைய அப்போ தமிழர்களுக்கான அறிவு சொல்லக்கூடிய தலைவர்களுடைய பற்றாக்குறை. கக்கன் இல்லை, காமராஜ் இல்லை, பெரியார் இல்லை, ரெட்டமலை சீனிவாசன் இல்லை, அயோத்திதாச பண்டிதர் இல்லை. அப்ப இந்த இடைவெளியை யாரு நிரப்புறா? கோடம்பாக்கம் களிசடைகள்.
ம்.
கோடம்பாக்கம் களிசடை. இவன் முன்னாடி அவன் கூட்டிட்டு போயிட்டான், அவன் முன்னாடி இவன் கூட்டிட்டு போயிட்டான். ஒரு பெண் நடிகையானால் அவ அந்த புறத்துல குறைந்தபட்சம் அவ அவள் அவ பெரிய பீக்கில் இருக்கிற காலத்துல பல நூறு பேர்கள் நூறு பேர்களையாவது அந்த புறத்துல அவ சந்தித்தே ஆக வேண்டும். அவ தான் நடிகை, நிச்சயமா, கட்டாயமா.
நிச்சயமா, கட்டாயமா இல்லையா?
அப்போ இப்ப இவர்கள் எப்படி இந்த சமூகத்தினுடைய அடையாளமா பார்க்கப்படும்? சமூகத்தினுடைய இப்போ திரிஷா இருக்குன்னு வச்சுங்க, விஜயுடைய காதலி படத்துல.
காதலியா படத்துல நீங்க?
அப்போ நிஜ வாழ்க்கையில ரவின்னு ஒருத்தர் விரும்புறார், திரிஷாவோட குறைந்த வயது உள்ள ஒருத்தர்.
சரி.
அவர் ஒரு பெரிய தொழிலதிபர்.
ம்.
திரிஷா திருமணம் பண்ணிக்கிறேன்னு கூட்டிகிட்டு ஹெலிகாப்டரில் கூட்டிகிட்டு போறாரு, காஷ்மீர் போறாரு, சுவிட்சர்லாந்து போறாரு, சுற்றி பார்க்க போறாரு.
ம். சுத்தி பார்க்க மட்டும் போறாங்க, அவ்வளவுதான்.
அதை நம்ம ஆராய்ச்சியை பண்ண முடியாது, அதுக்கடுத்து என்ன நடக்குதுன்னு. அப்போ ஒரு ஸ்டேஜில் திரிஷா அவர்கிட்ட விலகிறது. அவர்கிட்ட இருந்து அவர் பெரிய தொழிலதிபர், அவர்கிட்ட விலகிறது.
சரி.
விலகிய பிறகு வேற ஒரு தொழிலதிபர். இப்படி ஒரு பெண், ஒரு திருமணம் என்பது ஒருவனுக்கு ஒருத்தி, ஒருத்திக்கு ஒருவன், இதுதான் தமிழ் மரபு.
ம். ம்.
ஆனால் திரைப்படத்துறையை பொறுத்தவரை ஒரு நடிகை நீங்கள் கிளாமர் ஆயிட்டா அத்தனை பேருடைய கண்களும் அவள் மீது தான். திரை திரைப்படத்தில் அவர் மெருகேற்றிய பிறகு தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகள், அதிகாரிகளுடைய அந்த புறத்துக்கு போகாமல் அவளால் திரைப்படத்துறையில் நீடிக்கவே முடியாது.
அந்த அளவுக்கு மோசமா இருக்கு சினிமா,
ஆ திரை திரைப்படத்துறை தான். ஒரு விருந்துனா அப்போ அவர் நடிகை அனுப்புறப்பா. ஆ கூவத்தூருக்கு என்ன யார் அனுப்பிச்சாங்க?
அப்படிதான் இருக்கு. ம். யார் அனுப்புனாங்க?
நான் அத்தனை வேறையும் அனுப்பிச்சாங்க.
ம்.
கூவத்தூர் மாமா நம்ம கருணாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் திரைப்படத்துறை தான் இந்த மக்களுக்கான கலாச்சாரம், பண்பாடு, பாடமாக இருக்குது.
ம். பாடமா இருக்கு.
அப்போ இந்த இளைஞன் என்ன பண்ணுறான்? சிறுவன், இளைஞன்ல சிறுவன், பதினாலு வயது பதினாலு வயது சிறுவனை அவன் தாய் தந்தைகள் என்ன பண்ணுறாங்க?
சிறுவன், குழந்தை. ம்.
உருமாற்றம் செய்கிறாங்க.
ம்.
நம்ம சீக்கிரம் பணம் வந்துடணும்டா, பணம் வரணும்னா நீ விஜயை பற்றி ரீல்ஸ் போடு, விஜய் வீட்டுக்கு போ, மலேசியா போ, விஜய் எங்கே போகிறாரோ அதையே போ.
ம். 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 விஜய் கூட இருக்க புகைப்படம்லாம் போடுறாங்க.
ஏன்னா இது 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 ஒரு இது ஒரு கார்பரேட் பிஸ்னஸ் ஆகி போச்சு, மார்க்கெட்டிங் பிஸ்னஸ்.
ஓ, இந்த இன்ஸ்டால வந்து பண்றது.
ஆ விஜய். அப்போ இதில் விஜயே இவருக்கு டெய்லி ஃபோனில் பேசுகிறாரு, மெசேஜ் போடுறாரு, பார்க்குறங்கிறாரு, கொடுவாய்க்கே வரங்கிறாரு.
ம். மெசேஜ் போடுறாரு, உங்களை வந்து பாக்குறேன்னு இருக்காரு,
அப்போ சொன்ன பிறகு ஓ தகுதியான ஆள். அப்போ இவன் கடன் கேட்டால் எத்தனை ஆயிரத்தையும் அனுப்பி வைப்பதற்கு சகோதரிகளும் சகோதரர்களும் தயார் நிலைக்கு வந்துடுறாங்க.
வந்துடுறாங்க.
வந்த பிறகு அவனுக்கு பல லட்சம் ரூபா சேருது. அவன் ஏன் பதினாலு வயசு பையன் உங்களுக்கு என்ன கலெக்டர் வேலை வாங்கி தருவானா? இல்லை ஏதாவது எஸ்பி வேலை வாங்கி தருவானா?
அதானே.
இல்லை ஏ ஏட்டையா வேலை வாங்கி தருவானா?
ஆனா ஷேர் மார்க்கெட்டுன்றாங்க.
ஷேர் மார்க்கெட் உனக்கு என்ன தெரியும்? இந்த அறிவு பணம் கொடுத்தவனுக்கு வேண்டாம், அறிவே இல்லை. விஜயை பின்தொடர்கிற யாருக்குமே இதுதான் நிலைமை. அதான் பெரிய ஆமாம் ஆமாம்.
ஆறு லட்சம் பேர் பின்தொடர்றாங்க அவரை.
அதாவது பெரியார் தான் சொல்லுவார், உனக்கு பக்தி உள்ளே போனா புத்தி வெளியேறிருங்குவார்.
ஆமா, பக்தி வந்தால் புத்தி போயிடும்.
ஆமா போயிடும். விஜய் மீது பக்தி வந்தால் உன்னுடைய புத்தி உரை வெளியேறிடுச்சு.
கணவன் மீதும் புத்தி இருக்காது, கணவன் மீது பக்தி இருக்காது.
ஆ நீங்க ஒரு ஒரு பெண்ணு சொல்றா, எனக்கு கல்யாணம் ஆயிருச்சு, ஆனாலும் விஜயை போல எனக்கு ஒரு குழந்தை வேணுங்கிறான்.
அது எப்படி?
அது இது இது இதெல்லாம் ச அறிவார்ந்த சமூகமா? நான் இன்னொருத்தி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நான் விஜயை லவ் பண்ணுறேங்கிறான்.
புருஷங்கார பக்கத்துலயே இருக்கும்,
புருஷன் பக்கத்துலேயே இருக்கான்.
மிச்சர் சாப்பிட்டுக்கிட்டு.
ஆ மிச்சர் பார்ட்டி. இன்னொருத்தன் காரில் ஏறி எப்படியாவது இந்த மாலை விஜய் போட்டுடணும்.
ம்,
ஆ அப்போ கா புருஷன் சொல்கிறான், காரு டேமேஜ் ஆயிருந்து, நீயே டேமேஜ் ஆனாலும் சரி, ஆ நீயே டேமேஜ் ஆனாலும் சரி, நான் விஜய்க்கு மாலை போடணும்.
சுயவர மாலை இது. ஆமா. ம்.
இப்படி ஒரு காம வெறி பிடிச்ச கூட்டம், அது அப்படித்தான் சொல்லணும். விஜய் மீது காம வெறி பிடிச்ச ஒரு கூட்டம். அந்த கூட்டம் வேற எந்த விஷயமும் அவர் அவர்களுக்கு தெரியாது.
இல்ல, ஒரு சின்ன பையன்கிட்ட ஏமாறுன்னு கூட தெரியாது அந்த அளவுக்கு.
இல்லை அது நீங்க ஒரு விஜய் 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 நீங்க அப்போ மலேசியா வரைக்கும் பின்னாடி போறாங்க.
விஜய் விஜய் விஜய். ம்
மலேசியா வரைக்கும் விஜய் பார்ப்பதுக்கு போறாங்க. எண்பத்தி ஐயாயிரம் பேர்ல ஒரு ஆளாக இருந்து பார்க்கலாம்.
ம்
இதுக்கே ஒரு பெண் சொல்கிறா, நாங்கள் விஜய் பார்க்கறதுக்கு நேற்று மலேசியா வந்துட்டோம்.
ம்
மலேசியா போயிட்டு வர்றதுக்கு சாதாரண ஒரு நபருக்கு குறைந்தது ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வேணும்.
ம் ஐம்பதாயிரம்.
எவ்வளவு? ஐம்பதாயிரம் ரூபா வேணும். இங்கே பென்சிலின் ஊசி ஐம்பது ரூபாய்க்கு ஊசி போட முடியாமல் இறந்து போகிற கூட்டம் தமிழ்நாடு மருத்துவமனைகள் நிறைய இருக்கு. இது வரைக்கும் செவிலியர்களுக்கு தற்காலிக செவிலியரை நிரந்தர செவிலியர் ஆக்க ஆக்க முடியல, இன்னும் போராடிட்டு இருக்காங்க. அந்த பெண்கள் பூரா நீங்கள் பனியில், சாக்கடையில், கொசுவில் பெட்ஷீட் போட்டு படுத்து கிடக்குறாங்க.
அவங்க ஐம்பதாயிரம் மலேசியா போயிட்டு வராங்க.
அப்போ என்ன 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 கவ கவர்ச்சி? விஜயை பார்த்தா விஜய் தன்னோடு உறவாடுவதை போல.
நட்பு பாராட்டுவதை போல ஒரு வக்கர உணர்ச்சி உருவாயிருது.
இந்த சிறுவன் கிட்ட ஏமாந்து அவங்க பணம் கேட்டா கொடுக்க முடியாதுன்னு தைரியமா சொல்றாரு. எப்படி
ஏன்னா அவன் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் தான் போடணும். அவனை அவன் குற்றவாளின்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாதா?
குற்றமா குற்றமா நடந்ததாக நிரூபிக்கவே முடியாது.
என்னதான் தீர்வியா இதுக்கு?
ஆ
பணம் கொடுத்து ஏமாந்துட்டேன்னு சொல்றாங்க, என்ன தீர்வு?
ஆமாம்,
ஆதாரம்லாம் வச்சிருக்காங்க, நாங்க பணம் அனுப்புனதுக்கு ஆதாரம் இருக்கு, எல்லாம் இருக்குன்றாங்க. என்ன பண்ண முடியும் இந்த பையனை?
நீதிமன்றத்தில் நிரூபிக்க முடியாது. அவனை கொண்டு போய் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் போடலாம். சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் இருந்துட்டு பதினெட்டு வயசு ஆன பிறகு இன்னும் நாலு வருஷம் அவன் இருப்பான். பதினெட்டு வயசு ஆன பிறகு விட்டுருவாங்க.
இப்ப சிறுவர் சீர்திருத்த பள்ளியில இந்த தம்பியை கொண்டு போய் போடுறாங்கன்னு இல்லையா, கைதுன்ற வார்த்தை பயன்படுத்துவாங்களா எப்படி?
ஆ ம்
அது கைது தானா?
இல்லை, அது கைது தானே. அது அது சிறார்களுக்கான சிறை, சிறார்கள் சிறை, அதான் சிறுவர் சீர்திருத்த பள்ளி.
சிறைதான் அது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கைது தான்.
கைதுன்றதை பயன்படுத்தலாம், கைதுதான்.
நீ குற்றவாளிக்காக தானே அவனை சீர்திருத்த வேண்டியது இருக்கு. தப்பா போறான், மோசடி செய்யறான், ஏமாத்துறான், சமூகத்தை கெடுத்துருவான். அப்போ அவனை சீர்திருத்த வேண்டியது அரசுக்கு கடமை. அதனாலதான் அவனை கொண்டு எங்க போடுறாங்க?
சிறுவர் சீர்திருத்தும் பள்ளி.
சிறுவர்களை சீர்திருத்த பள்ளி. நீங்க இருங்க, சிறை என்ன? பெரியவர்களை சீர்திருத்துகிற பள்ளி. வேற அது என்ன, அங்கே போய் உடனே செக்கிழுக்க சொல்றாங்களா? இல்லை வெள்ளைக்காரன் காலத்தில் மாதிரி ஏதாவது கைவண்டிகளுக்கு சொல்றாங்களா? இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சுண்ணாம்படிக்க சொல்றாங்களா? கிடையாது. கல் சுமக்க சொல்றது
அன்னைக்கெல்லாம் பாறை உடைக்கணும், அன்னைக்கெல்லாம் கல் உடைக்கணும், செக்கு இழுக்கணும், இப்படி பல வேலைகள் செய்யணும்.
கல் உடைக்கணும். ஆமா,
இப்போ அப்படி இல்லை. இப்போ போய் குவார்டர் பிரியாணிலாம் கிடைக்காங்க, சாப்பிட்டு படுத்துக்கலாம். எங்கே காசு இருந்தால் கன்விக்ட் வார்டர் நடத்துகிற கேண்டீன் இருக்குது, அங்கே போய் சிக்கன் புரோட்டா சாப்பிட்டுக்கலாம், முட்டை புரோட்டா சாப்பிட்டுக்கலாம். எங்கே எல்லா ஜெயிலையுமே.
இது பெரியவங்களுக்கு.
இது பெரியவங்களுக்கு.
சின்னவங்களுக்கு
சின்னவங்களுக்கு அரசு கொடுக்குற உணவை சாப்பிட்டுட்டு பள்ளிக்கூடம் மாதிரி சீர்திருத்துவதற்கு ஆசிரியர் வருவார். சிறை நிர்வாகத்தில் பணியாற்றக்கூடிய சீர்திருத்த போதனைகளை சொல்லக்கூடிய, வள்ளுவரை சொல்லக்கூடிய, கம்பரை சொல்லக்கூடிய, நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடிய ஆசிரியர் வருவாங்க.
ஆசிரியர்.
அவர்கள் இந்த இளைஞர்களுக்கு வகுப்படுப்பாங்க.
இப்ப கம்ப்ளைண்ட் கொடுத்தா கைது பண்ணுவாங்களே,
கண்டிப்பாக கைது பண்ணுவாங்க. நீங்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட புகார் இருக்குது. இதில் நான் என்ன சொல்கிறேன்னா,
பெற்றோர்கள் பாவம் புரிஞ்சுக்கிறாங்க.
அதான் இந்த குற்றவாளிகளே பெற்றோர்கள் தான்.
அப்படிதானே
ஆமாம், பெற்றோர்கள் தான் இவனை குற்றவாளியாக வளர்த்தி இருக்கிறார்கள். குற்றவாளியாக வருவதற்கு தந்தையும் தாயும் தான் முழு காரணம்.
அவர் பொறாமன்றாரு.
ஆ
நான் கார் வாங்கினதை பார்த்து பொறாமை எல்லாருக்கும் அப்படின்றாரு.
ஆமாம் ஆமாம், கப்பலே வாங்கியிருக்கலாம், காரு சின்னதாக தான் வாங்கியிருக்காரு. கோடிகளை இப்போ லட்சத்தில் நின்று போச்சு.
ம்
விட்டிருந்தா கோடிகளை குவித்திருப்பான் அந்த இளைஞன்.
ம்
ஆ இப்போ தாய் தந்தை இரண்டு பேருக்கு தெரியாமல் இந்த சிறுவன் அன்பு அன்பே இல்லாத அன்பு, இந்த சிறுவன் அத்தனை குற்றங்களுக்கு பின்னால் தாயும் தந்தையும் உண்டு.
ம் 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 அவங்க மேல நடவடிக்கை எடுக்க முடியுமா?
கண்டிப்பா அவங்க தான் இது இது. ஏன்னா இப்போ அந்த காரு இவன் மேலே வாங்க முடியாது, அம்மாவுக்கு வாங்கி கொடுத்துருக்கேன்.
அம்மாவுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க.
அப்போ இவ்வளவு பெரிய பணம் வருவ வர்றது அவங்க அம்மாவுக்கு தெரியும். அம்மா இந்த பணம் எப்படி வந்துன்னு அம்மா விசாரிச்சிருக்கணும்ல, சீட்டிங் பண்ணது வந்திருக்குன்னு தெரியுமில்ல.
உங்க அப் அவங்க அப்பாவியா இருக்காங்க அம்மா.
ஆ அப்பாவியா இருக்காங்க.
அம்மா அப்பாவியா இருக்காங்க.
கார் வாங்குவதில் மட்டும் அறிவாளியாக இருக்காங்க. என் பேரில் பதினாலு வயசு பையன் கார் வாங்கி கொடுக்குறான், இந்த பணம் சே வங்கியில் சேர்த்துருக்கான், ஆ நேராக கார் கம்பெனிக்கு போயிருக்கான். இந்த பதினாலு வயசு பையனுக்கு எந்த கார் கம்பெனியும் பணம் கார் கொடுத்துருக்க மாட்டான்.
ஆனா கையில கட்டா பணம் வச்சிருக்காரு தம்பி.
அப்போ ஆமாம், அம்மா அம்மாவும் அப்பாவும் போயிருப்பாங்க. அப்பெல்லாம் அம்மாவும் அப்பாவும் அப்பாவிகளாக இல்லை, அறிவாளிகளாக இருந்திருக்கிறார்கள். கார் வந்து வழக்கு வந்த பிறகு அப்பாவிகளாக மாறிவிட்டார்கள்.
அப்பாவுக்கு பைக் வாங்கி கொடுத்துருக்கா போல.
அப்பாவுக்கு பைக் வாங்கி கொடுப்பான், அப்பாவுக்கு ரோல்ஸ் ராய்ஸ் காரும் வாங்கி கொடுப்பான். இன்னும் கொஞ்ச நாள் விட்டுருந்தா அப்பாவுக்கு ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் கார், அம்மாவுக்கு ஒரு பிஎம்டபிள்யூ கார் வாங்கி கொடுத்துருப்பான். அப்போ இந்த அதாவது ஒரு வரலாற்று கதை இருக்கு. ஒரு ஒரு மகன் பெரும் குற்றவாளி ஆயிட்டான். குற்றவாளி ஆன பிறகு மன்னன் என்ன பண்ணுறான், யானையை விட்டு நசுக்க சொல்கிறான்.
தன் மகனை.
இல்லை, ஒரு குற்றவாளியை மா யார் மன்னன்.
ம் குற்றவாளியா? ம் ம்
அப்போ அந்த குற்றவாளி சொல்கிறான், குற்றவாளி ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பையன்.
ம் ம்
இப்போ சொல்கிறான், இந்த தண்டனையை எங்கள் அம்மாவுக்கு அப்பாவுக்கு கொடுங்கிறான்.
ஏன்?
மன்னன் ஏன்னு கேட்குறான். நான் முதல்ல ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது ஒரு பையன்கிட்ட இருந்து அவனுடைய ஒரு பொருளை திருடிட்டு வந்துட்டேன், என்னை பாராட்டினாங்க.
ம் ஓ பாராட்டினார்,
என்ன பாராட்டினார்கள், சீராட்டினார்கள், இந்த பழக்கத்தை வளர்த்துக்கொள், ஊக்கப்படுத்தினார்கள், உற்சாகப்படுத்தினார்கள், இதை வளர்த்தி கொள்ளாங்க.
ஊக்கப்படுத்தினார்கள், ம்
அப்போதான் நான் இவ்வளவு பெரிய கொள்ளைக்காரனாக மாறினேன். என்னை அன்னைக்கே ரெண்டு சூடு போட்டு அன்னைக்கே கண்டிச்சிருந்தா, அதை உதைச்சிருந்தா, என்னை திருத்தி இருந்தால், திருடுவையான சூடு போட்டிருந்தா கம்பியில், நான் இன்னைக்கு ஒரு நல்ல குடிமகனாக வந்திருப்பேன்.
கண்டிச்சிருந்தா, அடிச்சிருந்தா, ம்
இப்போ மா குற்றவாளியாக யானை காலில் நசுக்க சொல்லி மன்னன் உத்தரவு போட்டான்.
குற்றவாளியாக நிற்கிறேன்.
இப்போ இந்த குற்றத்திற்கு காரணம் என்னுடைய தாயும் தந்தை தான். ஒரு பிள்ளை எப்படி வளர்த்த வேண்டும் என்பது தாய்க்கும் தந்தைக்கும் தான் பெரிய கடமை இருக்கு. அந்த கடமையில் என்னுடைய தாயும் தந்தையும் தவறிவிட்டார்கள். மற்ற தாய்க்கும் தந்தைக்கும் ஒரு உதாரணமாக இவர்களை யானைக்காலில் என்னை யானைக்காலில் மிதி மிதித்த பிறகு அவர்களையும் மிதியுங்கள்.
ம்
அதுதான் மன்னா என்னுடைய இறுதி ஆசைனா. மன்னா அப்பதான் யோசிக்க ஆரம்பிச்சான். மன்னனுக்கு குழந்தை இருக்கு, மன்னனுக்கு குழந்தை இருக்கு, மன்னனுக்கு பையன் வளர்றான்.
ம் குழந்தை இருக்கு.
அப்பதான் யோசிச்சான். அதே போலதான் அன்பு koduvai anbu உடைய தாயும் தந்தையும் தான் இந்த உனக்கு எப்படா இவ்வளவு பணம் வருது, உனக்கு இது எதுக்கு இவ்வளோ ஃபோன் வருது, இத்தனை கடங்கார எதுக்கு எதுக்கு கொடுங்க, ஏமா பணம் கொடுத்தா வேலை வா, இவன் எங்கே வேலை, இவனுக்கே வேலை இல்லை, இவன் எப்படி வேலை வாங்கி தருவான்?
ம்.
அப்போ மகன் மோசடி செய்வதை,
ம்.
பணம் ஏமாற்றுவதை தாயும் தந்தையும் ரசிக்கிறார்.
ஏமாற்றுவது, ஊக்கப்படுத்துகிறார்.
சம்பாதிக்கிறான்டா அவன், முட்டாள்கிடம் ஏமாத்துறான், விஜய் வச்சு ஏமாத்துறான். ஆ வேற யாரையும் சொன்னால் பணம் தரமாட்டான், சிம்புவை சொன்னால் தரமாட்டான், ஆ அஜித்தை சொன்னால் தரமாட்டான். இப்போ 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 ட்ரெண்ட் யாரு?
விஜய்.
விஜய் தான்.
ம்.
அதனால் விஜய் பேரை சொன்னால் பணம் வருது.
பணம்
இதை தாயும் தந்தையும் இதை அப்படியே டெவலப் பண்ணுப்பா.
ஒரு வீடு வாங்குற வரைக்கும்
வீடுல ஒரு பத்து ஏக்கரை வாங்கிடு. கொடுவாய் கொடுவாய் திருப்பூர் அவுட்ரு ஏரியா தான். அதாவது திருப்பூர் தாராபுரத்துக்கு நடுவில் இருக்கிற ஒரு ஊர் தான் கொடுவாய்.
கொடுவாய்
அந்த கொடுவாயில் விவசாயம் ஆ வாங்கிரு.
ஒரு பண்ணை வீடு
பண்ணை வீடு வாங்கினா தான் நீ உண்மையாக உன்னுடைய திறமை வெளிப்படும். நீ விஜய் ரசிகன் என்பது அப்போ தான் உண்மை.
ம்.
நீங்கள் பண்ணை வீட்டில் விஜயை கூட்டியாந்து நம்ம ஒரு பெரிய விழா எடுக்கலாம்.
ம்.
விழா எடுத்தால் பணம் கொடுத்தவங்களாம் ஆஃப் ஆயிடுவான்.
ம்.
பணம் கொடுத்தவங்களாம்
இதுதான் திட்டம். ஆஃப் ஆயிடுவான், கேள்வி கேட்க மாட்டான்.
கேள்வி கேட்க மாட்டான். இதை நகர்த்தி கொண்டு போவது தான் அப்பா அம்மாவுடைய திட்டம். உற்றார் உறவினர் சொந்தம் பந்தம் அத்தனை பேருக்கும் இந்த ப பதினாலு வயது அன்பு என்கின்ற அந்த இளைஞ சிறுவனை ஆசிரியர் உட்பட அத்தனை பேரும் இந்த மோசடிக்கு உடந்தையாக இருந்திரு இருந்திருக்கிறார்கள். இப்போ இந்த கொடுவாய் அன்பை பார்த்து நிறைய கொடுவாய் அன்புகள் தமிழ்நாடு முளைக்க முளைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. டேய் என்னடா பையன், உன்னை ஓ வயசு பையன் தான்டா, அப்பாவுக்கு கார் வாங்கி கொடுத்துருக்கான், அம்மாவுக்கு கார் வாங்கி கொடுத்துருக்கான், நீ அதே போல செய்டா.
பதிமூணு வயசுல
இப்படி தமிழ்நாட்டில் பல அன்புகள் உருவாவதற்கு எடுத்துக்காட்டு தான் இந்த அன்பு.
இதை தடுத்து நிறுத்தணும்.
தடுதான் அன்புடைய தாயும் தந்தையும் இந்த பதிமூணு வயது பையனை ஒரு மிகப்பெரிய குற்றவாளியாக, ஒரு மோசடிக்காரனாக, ஒரு மிக சமூக விரோதியாக வளர்த்திய குற்றத்திற்கு தாயும் தந்தையும் கடுங்காவல் தண்டனையை போட்டால் தான் இந்த சமூகம் ஒரு விழிப்புணர்வை அடையும்.
ம். ம்.
பதிமூன்று வயது அன்புகள் கொடுவாய் அன்புக்கு பதிலாக குன்னத்தூர் அன்பு, கும்மிடி பூண்டி அன்பு, இப்படி பல அன்புகள் உருவாகாமல் இருப்பதற்கு இதுக்கு கடுமையான தண்டனை கொடுத்தால் மட்டும்தான் இந்த இள இந்த சிறுவனை மீட்டெடுக்க முடியும்.
ம்.
நிறைய சிறுவர்களையும் மீ மீட்டெடுக்க முடியும்.
காப்பாற்ற முடியும். நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Meriba paneer soda. I trust Meriba.